பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது பதினாறு குழந்தைகளைப் பெற்று பெரிய குடும்பமாக வாழ்க என்பதாக இப்பழமொழிக்கு பொருள் கொள்கின்றனர் பலர். அன்று வயதானவர்கள் இந்த பழமொழி அவ்வாறு கூறவில்லை. ஆனால் உண்மையில் இந்த பழமொழியின் பொருள் ஒரு மனிதன் வாழ்வில் நிம்மதியாக மகிழ்ச்சியுடன் வாழத் தேவையானது என்று பதினாறு கிடைத்தற்கரிய பேறுகளை குறிப்பிட்டு இறைவனிடம் வேண்டி பதினாறு வகையான பேறுகளை பெறுவதாக கூறுவார்கள். அதாவது உடலில் நோயின்மை, நல்ல கல்வி, தீதற்ற செல்வம், நிறைந்த தானியம், ஒப்பற்ற அழகு, அழியாப்புகழ், சிறந்த பெருமை, சீரான இளமை, நுண்ணிய அறிவு, குழந்தைச் செல்வம், நல்ல வலிமை, மனதில் துணிவு, நீண்ட ஆயுள், எடுத்த காரியத்தில் வெற்றி, நல்ல விதி மற்றும் வேண்டியதை வேண்டிய அளவு பெற்று வாழ்வதே வாழ்வு என்று கூறியிருக்கிறார்கள். இந்த கருத்தை உணர்த்தவே அன்று வயதானவர்கள் இந்த பழமொழியை பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று கூறியிருக்கிறார்கள்.